நாள் என் செய்யும் இனைதான் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை வேர்களுக்கும் எங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜன ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களை மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு அதாவது குடும்பத்தில் சண்ட சிச்சில் ஒன்றா வரலாமா ஒழியா குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் இங்கே வருவார்கள் அப்போ அந்த சனி பகவான் அங்கே ஆட்சி மேடத்தில் இருக்கிறார் இந்த மகரத்திலையும் கும்பத்திலையும் சொன்னால் அப்போ மகர கும்ப ராசிகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மூணாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு நாளில் குரு இருக்கார் குரு பார்வை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த வாரம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக அருமையான ஒரு பலன்களை போகிறீங்க சந்தோஷத்தை அடைய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது இந்த மூணாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய நன்மையிலே தருவார் ஏன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம் மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லலாம் ஏன்னா ராகு பகவான் இருக்கார் இல்லையா மூணு இல்லை அப்போ அது இமாலய வளர்ச்சி அதுவும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் சண்டை கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அது மட்டும் இல்லைங்க இந்த மூணாம் இடத்து அதிபதி குரு பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ நாலாம் இடம் என்பது வீடு வாகனம் இப்போ சொத்து பத்து வாங்கிறது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வீடு கட்டுறது ஃப்ளாட்டு வாங்கிறது இடம் அதாவது பூமி வாங்க காலி மணம் வாங்க கா வண்டி வாகனங்கள் பழைய வண்டி வாங்கி விற்றுட்டு பு புது வண்டி வாங்க இல்லை கார் வாங்க இப்படி எந்த ஒரு அபிலாஷை உங்களுக்கு இருந்தாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம் மாத்திருஸ்தானத்தில் குரு இருக்கிறார்னு சொன்னாலே தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு பூரண நலத்தோடு இருப்பார்கள் தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை படிக்கும் பிள்ளைகள் மிக மிக நன்றாக படிப்பார்கள் உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கரன் பதினோராம் இடத்தில் அமர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது எல்லாம் வெற்றி மயம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் எட்டாம் இடத்து ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கார் குரு சந்திர யோகம் இந்த வாரம் குருவை பார்வையில் அதிகமாக குரு சந்திர பகவான் இயங்குவதால் குரு சந்திர யோகம் பெறுவதால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஓரளவுக்கு ஒரு அன்போன்யம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக வாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இல்லை கருத்து வேறுபாடுகள் பல காரணம் இருக்கிறது அல்லது தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தந்தைக்கு உடல் நலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ட்ரீட்மெண்ட் பார்த்து பிறகு வீட்டுக்கு அழைத்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் ஏன் சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார் ஆனால் குரு பார்வை பெறுகிறார் அவர் பூரண நலம் பெற்று விடுவார் ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக வெளிநாடு போங்க உங்களுக்கு உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் ஆனால் ஒன்பதில் கேது இருப்பதால் உங்களுடைய தாஸ்தா தாஸ்தாவேஜிகளை சரிவரை எடுத்துச் செல்லுங்கள் மற்றது பத்தாமலத்தை குரு பார்ப்பது அற்புதத்திலும் அற்புதம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு திருப்பு முனை தொழிலில் ஒரு மாற்றங்கள் தொழில் தொழிலில் ஒரு புரட்சிகள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு வருமானம் விற்பனையாகி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாக இது திகழ்கிறது தொழிலில் அளவு கடந்த ஒரு வருமானம் இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் தொழிலில் வளர்ச்சி அடையப் போகிறீர்கள் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் அந்த தொழில் தவிர மற்ற கா காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது ரொம்ப நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இந்த வேலையில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உரிய காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மற்றபடி உங்களுக்கு சலுகைகள் அதாவது டிரான்ஸ்ஃபர் மட்டும் இல்லைங்க இப்போ உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் கூட கண்டிப்பாக கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவுகள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கரன் அதாவது பதினோராம் இடத்தில் சுக்கரனும் புதனும் இருக்கிறார்கள் அப்போது தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் மனைவி வழியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது மற்றபடி பனிரெண்டில் சூரியன் செவ்வாய் தந்தையால் தலைவினங்கள் அசையா சொத்துக்கள் மூலம் அதாவது அதை வாங்க அதை ரிப்பேர் பண்ண அதாவது பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் இதெல்லாம் சுப செலவுகள் அடங்கும் உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கிரகங்கள் தர இருப்ப இருக்க போகிறது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் மணிகண்டனை வணங்குங்கள் மற்றபடி உங்களுக்கு முருகப்பெருமானையும் வழங்குங்கள் எண்பது விழுக்காடு உங்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் தர இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது